பார்க்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி காலிஃப்ளவரில் சிக்ஸ்டி ஃபைவ் நான் சொல்கிற மாதிரி அளவோடு செஞ்சு பாருங்கள், உண்மையிலேயே சூப்பராக வரும். அதுக்கு காலிஃப்ளவரை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை சுடுதண்ணியில் சேர்த்துட்டு ஒரு கையில் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ ஒரு பவுலில் கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, சால்ட்டு, கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒன் டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட one tablespoon maida, two tablespoon cornflour மாவு, three tablespoon sixty five masala சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டேபிள் ஸ்பூன் தயிர், ஆஃப் லெமனும் ஸ்குவைஸ் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஹாட் வாட்டரில் போட்டு வச்ச காலிஃப்ளவரை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாஸ் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மசாலாஸ் இந்த அளவுக்கு இருக்கணும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஆயில் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சிருங்க. ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஆயிலில் இதை ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா ரெண்டு சைடும் திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இதில் லைட்டாக ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு வேணால் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனோடனே எடுத்துடுங்க. நீங்கள் நார்மலாக செய்கிறத விட இந்த மாதிரி அளவோடு செஞ்சு பாருங்கள், உண்மையிலே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். Okay, bye guys.